உன்னை நாடும் ஆன்றோர் தமிழ் பாடும். அறிஞர்கள் உன்னை நாடும் ஆன்றோர் தமிழ் பாடும்.
அறிஞர்கள் உன்னை நாடு
அறிஞர்கள் உன்னை நாடும் ஆ
அறிஞர்கள் உன்னை நாடும் ஆண்டோ தமிழ் பாடும். அறிஞர்கள் உன்னை நாடும் ஆண்டோ தமிழ் பாடும். அன்பினில் முடிவான அழைத்திட்ட திருநாடு வான்புகழ் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு.
பண்புகள் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு.
வையகம் மீதினிலே வளம் பெறும் தமிழ்நாடா, வையகம் மீதினிலே வளம் பெறும் தமிழ்நாடா. வான்புகழ் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு.
வையகம் மீது நிலே பண்புகள் தமிழ்நாடம். வையகம் மீது நிலே பண்புகள் தமிழ்நாடம். பண்புகள் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு.
சென்னல் விலை தோங்கும் சீர்மிகு நல்லாறு, சென்னல் விலை தோங்கும் சீர்மிகு நல்லாறு. உழவது செய்திடும் தெம்மாங்கு பலபாடு. வான் புகழ் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு.
பண்புகள் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு.
அறிஞர்கள் உனை நாடும் ஆண்டோ தமிழ் பாடும். அறிஞர்கள் உனை நாடும் ஆண்டோ தமிழ் பாடும். அன்பினில் முடிவான அழைத்திட்ட திருநாடு வான்புகழ் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு. வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியவர்களை, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களை, நண்பர்களை, வட்டார நாடக கலா ரசிகர்களை, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களை, தென்னகத்திலும் வடபகுதியிலும் நாடக கலைக்கு ஆக்கமும் ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களை, நாடகம் என்பது இன்றோ நேற்றோ முளைத்த காவியம் அல்ல. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக தில்லை நடராஜர் தெரு தெருவாக ஆடிய நாடகம். அப்பேற்பட்ட நாடகத்தில் நடிக்க வந்திருக்கும் எமக்கும் என்னை சார்ந்த நாடக கலைஞர்களுக்கும் நாங்கள் நடத்தவிருக்கும் நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், எவ்வித குற்றங்களும் காணப்படலாம். குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதனை கைகொண்டு நாங்கள் எல்லாம் வந்த பிள்ளைகளாக இருந்தாலும் கூட தாங்களுடைய சொந்த பிள்ளைகளாக பாவித்து காலை கதிரவன் உதிக்கும் வரை நீங்கள் காத்திருந்தீர்களானால் உங்களுடைய செவிகளுக்கு கலை விருந்து அளிக்க கடமைப்பட்டுள்ளோம் என்று சொல்லிக்கொண்டு கேட்டவர் உள்ளம் கிடுகிடுவென நடுக்க, கொட்டவர் பதிலேறி கொடிவரக்க எந்நாடு போற்றும் தென்னாட்டு பொன்மாலைகளாய் வடலூர் வல்லநாடு வாழ்வுக்கு இனமாகி அறிஞர் அண்ணாவின் உரிமை தம்பிகளாய் வீர சிங்கம் போல் அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களை உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கரங்கூப்பி சிறந்தாழ்த்தி அருமையனார் சரளப்பட்டியை சேர்ந்த
மாணிக்கவேல்
மாணிக்கவேலனன் கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம் பல. இருந்த போதிலும் எங்களுக்கெல்லாம் இந்த நாடகத்தை இரவு பகல் பாராமல் அயராது எந்த நேரத்தில் சென்றாலும் ஆசிரியர் எங்களுக்கு சந்தேகமாக உள்ளது என்று சொன்னால் நிச்சயமாக எந்த நேரத்தில் வந்தாலும் தாராளமாக கற்றுத் தருகிறேன் என்று எங்களுக்கு ஆசானாக இருந்து காந்தி நகரை சேர்ந்த எஸ் பி பழனிசாமி நாடக ஆசிரியர் அவர் மட்டுமல்லாமல் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஒரு விளக்கை எரிய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த நாடகத்தை படிப்பதற்கு மிகவும் அச்சப்பட்டிருந்த கொண்ட பொழுது அஞ்சாமல் என்னுடன் சென்று வா, நிச்சயமாக எப்படியாவது கற்றுத் தருகிறேன் என்று என்னை அழைத்து சென்று ஒரு நடிகனாக மேடையில் அமர்த்த செய்து காந்தி நகரை சேர்ந்து ராஜ நடிகரும் நாடக அமைப்பாளருமான அருமை மாமா கே கே பி கலைஞர் மாமா அவர்களுக்கும் இந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோ என்னுடைய கலைப்பணிக்கு செல்கிறேன். நன்றி, நன்றி என்ற வணக்கம், வணக்கம், வணக்கம் பல. Hello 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 hello. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொருவரும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொருவரும் நீ செய்யும் அதிகாரமே.
இதே
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும், நாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே. முருகா அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே,
அருள் வேண்டுமே.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பது எல்லா நாளில் பாரதம் பெற வேண்டும்.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மேடைக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும்.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பது எல்லா நாளில் பாரதம் பெற வேண்டும். நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே. நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, முருகா அதிகாரமே, உன் அதிகாரமே. அம்மன் கோயில்
அதெல்லாம் நீதிட்டாப்ல. அம்மன் கோயில் தானே? நீதிட்டாப்ல.
சரி, வேலைக்கு போவோம். கலை இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் ஆளுகிறான்.
இறைவன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் ஆளுகிறான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் ஆளுகிறான், இறைவன் ஆளுகிறான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.
உள்ளத்தில் உள்ளதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளத்தில் உள்ளதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. நீ உள்ளிருந்தேனே அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் ஆளுகிறான், இறைவன் ஆளுகிறான்.
இரண்டு மனிதர் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். இரண்டு மனிதர் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த உலகில் எல்லா மனிதன் வாழுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் ஆளுகிறான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் ஆளுகிறான்.
இசையால் அவனை இறங்க செய்வது மனிதன் குணமாகும். இசையால் அவனை இறங்க செய்வது மனிதன் குணமாகும். அந்த இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும், இறைவன் மனமாகும். இறைவன் படைத்த உலகில் எல்லா மனிதன் வாழுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் ஆளுகின்றான்.
நல்லா வாங்குறீங்க.
காசு கொடுக்குறாங்களா காலையில்?
அதுக்கு தக்கன தொழில் செய்யணும்ல. இதோ என்னுடைய பிறப்பழப்பனை எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். கனிகூர்ந்து செவிசாய்ந்து கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நான் ஒரு சிற்றரசன், குருநில மன்னன். நான் மேல நாட்டை ஆளுகின்ற சாமி செட்டியார் என்னுடைய பேர்நாமமாகும். அப்படி இருக்கின்ற வேளையில் என்னுடைய நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராதபடி காத்து வரும் கடமை நான் செய்து வருவது வழக்கம். அப்படி இருக்கின்ற வேளையில் நேற்று இரவு ஆகப்பட்டது ஒரு கொடிய கணவனை கண்டேன். அந்த கணவனை நினைக்கின்ற பொழுது எனக்கோ அல்லது என்னுடைய நாட்டு மக்களுக்கோ அல்லது என்னுடைய மனைவிக்கோ என்ன ஆபத்து வரப்போகிறது என்று நினைத்து என்னுடைய மனம் மிகவும் அச்சமாக இருந்தது. இருந்த போதும் இந்த கணவன் விளக்கத்தை அறிய வேண்டும் என்று என்னுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய புலவர்களை வரவழைத்து கணவன் விளக்கத்தை அறிய வேண்டும் என்று சொல்லி பார்த்தேன். யாவருக்கும் சரியான விளக்கம் தெரியவில்லை. சரி என்று மீண்டும் கவிஞரை வரவழைத்து கணவன் விளக்கத்தை அறிய வேண்டும் என்று அவர்களிடத்தில் தெரிவித்து பார்த்தேன். யாவருக்கும் சரியான விளக்கம் தெரியவில்லை. இப்படியெல்லாம் இருக்கின்ற வேளையில் யாரிடத்தில் இந்த கணவன் விளக்கத்தை சொன்னால் நிச்சயமாக இந்த கணவன் விளக்கத்திற்கு சரியான பதில் சொல்வார்கள் என்று ஆலோசனை செய்த பொழுது அந்த புற அரண்மனையில் என்னுடைய கற்பு கரசியானவள் சித்திரவலை எதிர்பார்க்க வேண்டும், சித்திரவலை அழைத்து என்னுடைய கணவன் விளக்கத்தை அறிய வேண்டும். அதற்கு முன்பதாக இந்த சாமிராஜன் எப்படி வருகை புரிந்தேன் என்று இந்த நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா? தெரிய வேண்டும் இல்ல?
ஆமாமா,
சாமிராஜன் எப்படி வர்றாரு? எங்க போனார் காலையில?
ஒழுகுல போயிட்டேன்.
சரி வர, கண்டிப்பாக செஞ்சுட்டாங்க.
ஒழுகுல வச்சுட்டு
எந்த வேலையை புரிஞ்சாலும்
இல்லாட்டி கல்லடை வந்துடும். நீங்க பாடுறீங்களா? கதை பாடு தானே, பாடுங்க. பாடினேன்.
ஹலோ. சந்தன பொட்டுமிட்டே சாமிராஜன் அவன் சருகை தூ உயிலுணைந்தே.
சந்தன பொட்டு வச்சு நவீனவன் தனிலிருந்து
சந்தன பொட்டுமிட்டே சாமிராஜன் அவன் சருகை தூ உயிலுணைந்தே. விந்தையுடன் சபையில் விந்தையுடன் சபையில் சாமிராஜன் அவன் விரைந்தோடி வரணிதோ.
விந்தையுடன் சபையில் ஏ விந்தையுடன் சபையில் நவீனவன் விரைந்தொடி வரனங்கே.
முண்டாசு தனனிந்து முண்டாசு தனனிந்து சாமிராஜன் அவன் முகத்திலே விசை முறுக்கி.
முண்டாசு தனனிந்து தமிழராஜவன் முகத்திலே மிசை கொண்டு.
முண்டாசு தனனிந்து சாமிராஜன் அவன் முகத்திலே விசை முறுக்கி. நான் கொண்ட மனைவியுடன் கொண்ட மனைவியுடன் சாமிராஜன் அவன் கோலு சபை வரணிதோ.
கொய் கொய் கொண்ட மனைவியுடன் ஏ கொண்ட மனைவியுடன் அமிராஜன் அவன் கொலுவிலே வரணங்கே.
தங்க பதக்கம் என்ன, தங்க பதக்கம் என்ன சாமிராஜன் அவன் சவ்வாதோ தனனிந்து.
தங்க பாதமிருந்து தமிழராஜன் அவன் சவ்வாது தனனிந்து.
தங்க பதக்கம் என்ன சாமிராஜன் அவன் சவ்வாதோ தனனிந்து. சிங்காரமாக சிங்கரமாக சாமி ராஜன் அவன் சிறப்புடன் தானு வந்தே.
சிங்காரமாகவேதான் ஏ சிங்காரமாகவேதான் சைராஜன் சிறப்புடன் வந்தே.
நான் மார்பிலும் உணர்ந்து, நான் மார்பிலும் உணர்ந்து சாமி ராஜன் அவன் மரகத மாலையுடன்.
மார்பினில் நுழைந்து சமீராஜன் அவன் மரகத மாலையுடன்.
நான் மார்பிலும் உணர்ந்து சாமி ராஜன் அவன் மரகத மாலையுடன். நான் பாரில் புகழ் பெருக, பாரில் புகழ் பெருக சாமி ராஜன் அவன் பறிவுடன் தானு வந்தே.
ஹோய் ஹோய் மாறு கூலம் பேருக ஏ மாறு கூலம் பேருக சமீராஜன் மதிப்புடன் சபைக்கு வந்தே.
கச்சைவா ரிஞ்சி கட்டி, நான் கச்சைவா ரிஞ்சி கட்டி சாமி ராஜன் அவன் கால் கச்சை சத்தமிட.
கச்சை வாரந்து கட்டி சாமி ராஜன் அவன் கால் தண்டை சத்தமிட.
கச்சைவா ரிஞ்சி கட்டி சாமி ராஜன் அவன் கால் கச்சை சத்தமிட. நான் ஜோதி முருகானிந்து ஜோதி முருகானிந்து சாமி ராஜன் அவன் துலங்கு அவைய வந்தே.
ஹோய் ஹோய் கோடி ஒருவனிந்து ஏ கோடி ஒருவனிந்து சாமி ராஜன் அவன் சிறப்புடன் சபைக்கு வந்தே.
முந்தி முந்தி நாயகனே என் ஐயா நீ முருக சரஸ்வதியே.
முந்தி முந்தி அயகனே என் ஐயாவே முருக சாரஸ்வதியே.
முந்தி முந்தி நாயகனே என் ஐயா நீ முருக சரஸ்வதியே. நீ கந்தனுக்கு முன் பிறந்த, கந்தனுக்கு முன் பிறந்த என் ஐயா நீ கணபதியே வாரும் ஐயா.
ஹோய் ஹோய் கந்தனுக்கு முன் பிறந்த ஏ கந்தனுக்கு முன் பிறந்த என் ஐயாவே கணபதியே வருமையா.
அந்த சித்திரவள்ளி நாடகத்தை, அந்த சித்திரவள்ளி நாடகத்தை என் சாமி நான் சிறப்புடன் பாட வந்தேன்.
சித்திரவள்ளி நாடகத்தை என் ஐயாவே சிறப்புடன் பாட வந்தே.
இந்த சித்திரவள்ளி நாடகத்தை என் சாமி நான் சிறப்புடன் பாட வந்தேன். என் நாவில் கூடியிருந்து நாவில் கூடியிருந்து என் சாமி நீ நல்லோசை தாருமையா.
ஹோய் ஹோய் நாவில் கூடியிருந்து ஏ நாவில் கூடியிருந்து என் ஐயாவே நல்லோசை தாருமையா.
முந்தி முந்தி நாயகனே என் ஐயானே முருக சரஸ்வதியே.
முந்தி முந்தி அயகனே என் ஐயாவே முருக சரஸ்வதியே.
கந்தனுக்கு முன் பிறந்த, கந்தனுக்கு முன் பிறந்த என் சாமி நீ கணபதியே வாரும் ஐயா.
ஹோய் ஹோய்
இது அப்படி இத்தனை நாள சிக்கலுங்க. இது என்னுடைய சித்திரவலை எதிர்பார்க்க வேண்டும். பார்த்து வருகின்றேன் என்னுடைய சித்ராவை.